ஒரு சில படங்கள் பார்க்கும்போது அது பயங்கரமாக கனெக்ட் ஆகும். அதுக்கான ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாம் சின்ன வயசில் நமக்கு நடந்த சம்பவங்கள்லாம் அப்படியே திரையில் வரும். ஏய் இது நமக்கு நடந்திருக்கு அப்படின்னு அந்த ஒரு ஸ்பார்க்கில் நம்ம ஃபீல் பண்ணுவோம். அப்படி ஃபீல் பண்ண வைக்கக்கூடிய ஒரு படமாக தான் இந்த குரங்கு பெடல் அமைஞ்சிருக்கு. கண்டிப்பாக படத்தோடைய டைட்டிலே தெரியுது. அந்த டைட்டில் கேட்டவுடனே நம்மளுடைய மைண்டில் என்ன ஆகுதுன்னா, நம்ம சின்ன வயசில் நம்ம அப்பா சைக்கிள் எடுத்துகிட்டு ஓட்டினது, அதுவும் அந்த கம்பி இப்படி ட்ரையாங்கிள் ஷேப்பில் இருக்கும், அதுக்குள்ளே காலை வச்சு தான் அப்படி ஓட்டிகிட்டு இருப்போம். கொஞ்சம் நம்ம ஹைட்டாக கொஞ்சம் அந்த தரை எட்டுற அளவுக்கு வந்துருச்சுன்னா நம்ம சீட்டு மேலே ஏறி உட்காந்து ஓட்ட ஆரம்பிச்சிருவோம். அந்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம் மறக்கவே முடியாது, எல்லாருடைய லைஃப்பில் நடந்திருக்கும். முக்கியமாக அந்த எக்ஸ்பீரியன்ஸுக்கு அப்புறமாவே நம்ம இந்த உலகத்தில் ஏதோ ஒரு பெரிய சாதனை பண்ணிட்டோம் அப்படின்றது எல்லாருக்குள்ளேயுமே அந்த ஒரு ஃபீல் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அந்த ஃபீலை அப்படியே திரைக்குள்ளே எடுத்துகிட்டு வர்றதுன்றது ஒரு பெரிய மேஜிக்காக தான் நான் நினைக்கிறேன். அதை இந்த படத்துடைய டைரக்டர் கமலக்கண்ணன் ரொம்ப அழகாக ஒர்க் பண்ணியிருக்காரு. வெறும் அவருடைய ஒர்க்காக மட்டும் இல்லை, இந்த டீம் மெம்பர்ஸுடைய ஒர்க்காக ரொம்ப அழகாக இருந்தது. முக்கியமாக அந்த படத்தில் நடிச்சிருந்த 5 பசங்க. இந்த கதைக்குள்ளே அவர் என்ன சொல்ல வர்றாரு, ஏன்னா குழந்தைங்கன்ற பொழுது நம்மளை பார்த்து தான் அவங்க வளர்றாங்க. அதனால் நம்ம பண்ணுற நிறைய மிஸ்டேக்ஸ் அவங்கள பாதிக்குது, அவங்களும் தெரியாமல் அந்த வழியில் கூட்டிகிட்டு போகுதுன்றத ஒரு மெசேஜாக சொல்லாமல் கதைக்குள்ளே அந்த கதை ஓட்டத்தோடு சொல்கிறது இருக்குது தெரியுங்களா? அது ரொம்ப அழகான ஒரு வித்தை. அந்த வித்தை தெரிஞ்ச ஒரு ஆளாக தான் கமலக்கண்ணன் அவர்களை நான் பார்க்குறேன். அண்ட் சினிமோட்டோகிராஃபர் சூமி பாஸ்கரன் ஒரு எக்ஸ்ட்ராடினரியான ஒர்க்கு. எதுக்காக சொல்கிறேன்னா, படத்தோட ஓப்பனிங்லேயே வந்து அந்த மலையை பற்றி தான் சொல்ல போகிறோம், அந்த கிராமத்தை பற்றி தான் சொல்ல போகிறோம், ஒரு ஒயிட் ஷார்ட்டை ரொம்ப அழகாக காட்டியிருந்தாங்க. அண்டு டிஐயும் ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. கலரிஸ்ட் பாலாஜி அப்படின்னு சொல்லிட்டு படம் ஃபுல்லாக ஒரு ஃப்ளேவர் ஒன்று கொடுத்துருக்காரு. அது ரொம்ப அழகாக இந்த படத்துக்கு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக அது உதவி இருக்குது. ரொம்ப ஃப்ரெஷ்ஷான ஒரு ஃபீலாக தந்துக்கிட்டே இருக்குது. மறுபடியும் சினிமோட்டோகிராஃபரை பற்றி சொல்லணும். எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா, இந்த பசங்களாம் ஒரு இடத்துல அந்த சைக்கிள் ரேஸ் ஒன்று ஓட்டுறாங்க. அதுக்கு வந்து ஒரு ஹில்ஸ் மேலே இப்படி வச்சிருக்காங்க, அதுக்கு ஒரு ஃப்ரேம் இப்படி வச்சு இதெல்லாம் பண்ணியிருந்தாரு. அண்டு நிறைய இடங்கள்ல அந்த ரேஸே ரொம்ப அழகாக ஹேண்டில் பண்ணியிருந்தாரோ அப்படின்ற ஒரு ஃபீல் இருந்துச்சு. டேரக்டர்கிட்ட எனக்கு என்ன ரொம்ப பிடிச்ச விஷயன்றது பார்த்தீங்கன்னா, இந்த படத்தை கண்டிப்பாக அவர் நினச்சிருந்தா அவர் சினிமேட்டிக் லிபர்ட்டி யூஸ் பண்ணி ஒரு கமர்ஷியல் படமாக இதை மாற்றிருக்க முடியும். பட் கமர்ஷியலாக இதை பண்ண வேணாம், ரொம்ப யதார்த்தமான ஒரு படம், அந்த ஒரு ஃபீலே இருக்கட்டும். ஏன்னா இது எல்லார் லைஃப்லேயும் யதார்த்தமாக நடக்கிற ஒரு விஷயம், அதை நம்ம எக்ஸாஜரேட் பண்ணி சொல்ல வேணாம், அது போகிற போக்கிலே போகட்டும் அப்படின்னு நினச்சி முழுக்க முழுக்க அந்த படத்தை ஒரு சீனில் கூட அந்த சினிமேட்டிக் லிபர்ட்டி அப்படின்ற ஒரு ஸ்பேஸை யூஸ் பண்ணாமல் எல்லா இடத்துலையும் அதை ஹேண்டில் பண்ணியிருந்தார். அதுக்கு மிகப்பெரிய ஒரு ஹேட்ஸ் ஆஃப். அண்ட் ஜிப்ரானுடைய மியூசிக் கண்டிப்பாக இந்த கதைக்கான அந்த ஒரு உயிரை அவர் தந்திருக்காருன்றதுல டவுட்டே இல்லை. அந்த ஜாகிரபிக்கு ஏற்ற அந்த மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட் போடுறதுக்கான அறிவுன்றது வேணும். அது அவருக்கு ரொம்ப அழகாக இருக்குது. அது ரொம்ப சரியாகவும் கரெக்டாகவும் பண்ணியிருக்காரு. அதுவும் படத்தோடைய செகண்ட் ஹாஃப்லலாம் எக்ஸ்ட்ராடினரியாக போயிட்டுருக்கு. படத்தோடைய பேக்ரவுண்ட் ஸ்கோரும் சரி, படத்தில் வர பாடல்களும் சரி. அண்டு படத்துடைய செகண்ட் ஹாஃப்னு வந்து எனக்கு ஒரு சீக்வன்ஸ் ரொம்ப ஃபேவரட்டாக இருந்தது. இந்த படத்தில் வந்து ஒரு மிலிட்ரி அப்படின்ற ஒரு கேரக்டர் வருது. ஆக்சுவலாக வந்து எப்படி இதை பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முழுக்க முழுக்க இது கோயம்புத்தூரை சுற்றி நடக்கிற ஒரு கதை தான். நீங்கள் எல்லாருமே அந்த நக்கலைட்ஸ் அப்படின்னு யூடியூப் சேனல் பார்த்துருப்பீங்க. அதில் ஒரு சில கொஞ்சம் ஏஜ்டான ஆளுங்களாம் நடிப்பாங்க. அப்படி அந்த டீமில் வந்து ஒரு 3 பேர் இதில் நடிச்சிருக்காங்க. அவங்க 3 பேருடைய பர்ஃபார்மன்ஸும் சூப்பராக இருக்கும். முக்கியமாக அந்த சைக்கிள் கடைக்காரராக மிலிட்ரியாக ஒரு கேரக்டர் வரார், இன்னொருத்தர் வந்து மது பிரியராக ஒருத்தர் வர்றார். அவருக்கும் இவருக்கும் வந்து ஒரு ஈவினிங் டைமில் ஒரு கான்வர்சேஷன் நடக்கும், என்னோடய சைக்கிள் என்னாச்சு அப்படின்ற மாதிரி. அந்த போர்ஷன் முழுக்கவே அந்த பிளாக் மொத்தமே வந்து அவ்வளோ ஃபன் பிளாஸ்டாக இருந்தது. தேட்டரில் இருக்க எல்லாருமே அப்படி என்ஜாய் பண்ணுறாங்க. ரொம்ப நாள் கழித்து ஒரு படத்தில் வந்து ஒரு பிளட் ஷிட் இல்லாமல், எந்த ஒரு ஆபாச வசனமும் இல்லாமல் ரொம்ப சந்தோஷமாக ப்ளசண்ட்டாக ஒரு படம் பார்த்தோன்னு ஒரு ஃபீல் இருக்கும் தெரியுங்களா? அந்த ஃபீலிங்கை இந்த குரங்கு பெடல் படம் தந்துருச்சு அப்படின்றதுல சந்தேகமே இல்லை. அண்டு படத்தோடைய செகண்ட் ஹாஃபில் அவங்க சொல்ல வந்த மெசேஜுங்க என்ன சொல்கிறாங்கன்னா, லைஃப்பில் வந்து பெரியவங்களை பார்த்து தான் சின்ன பசங்க கற்றுக்குறாங்க. அதனால் பெரியவங்க நாம் கரெக்டாக நடந்துப்போம், நம்மளை பார்த்து தான் அவங்க சரியாக வளரணும். எல்லாருமே எல்லா குழந்தைங்களும் நான் கெட்டவனும் ஆகணும் அப்படின்ற மாதிரி வளர்றதில்ல, அவங்களும் நல்லவனாக இருக்கணும்னு தான் ஆசைப்பட்றாங்க. அவங்களுடைய சூழ்நிலையும் அவங்க என்ன பார்த்து வளர்றாங்களோ அதுதான் அவங்கள மாற்றுதுன்றதை இந்த ஒரு கதையில் ஒரு பாயிண்டில் ரொம்ப அழகாக காமிச்சிருப்பாங்க. இன்னொரு ஒரு பக்கம் நம்ம குழந்தை நம்மளால் பாதிப்படைஞ்சிட்டான் அப்படின்ற ஃபீலிங்கை புரிஞ்சுக்கிட்டு காளி வெங்கட்டோட அந்த சேஞ்ச் ஓவர் இருக்குது தெரியுங்களா? அந்த ஆக்டிங்லாம் ரொம்ப இயல்பாக அது நம்மளை எந்த ஒரு இடத்துலையும் உறுத்தாமல் அப்படி ஒரு ஃபீலில் கொண்டு போயிருச்சு. அது ஒரு நல்ல பர்ஃபார்மர் தேவை. அப்படி ஒரு பர்ஃபார்மராக காளி வெங்கட் இந்த படத்தில் இருக்கார். அவர் நினச்சிருந்தா கண்டிப்பாக அவரோட ஆக்டிங்கால் ஏதாவது ஒரு இடத்துல டாமினேட் பண்ணியிருக்கலாம். ஆனால் அவருமே எப்படி இருக்காருன்னா இந்த கதை போகிற போக்கில், ஏன்னா இந்த கதையில் அந்த 5 பசங்க தான் ஹீரோ, அவங்க இந்த கதையில் என்ன மேஜிக் பண்ணுறாங்கன்னு தான் பாயிண்ட்டு. அந்த போக்கிலேயே அதை விட்டு அப்படி கொண்டு போனதெல்லாம் ரொம்ப சூப்பராக கரெக்டாகவே ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு. அண்ட் டுவர்ட்ஸ் the எண்ட்லேயுமே வந்து நம்ம அப்பாவை எல்லாரும் கிண்டல் பண்ணுறாங்க, அதை நம்ம மாற்றி காட்டணும், அதை உடச்சி காட்டணும்னு சொல்லிட்டு ஒரு சின்ன பையனுடைய அந்த கோவம், வேகம், வெறி இது எல்லாமே ஒரு இடத்துல ஜெயிக்கும் போது அது எப்படி இருக்குன்னா ஏதோ நமக்கு நடந்த மாதிரி இருக்குது, நாம் ஏதோ ஜெயிச்சா மாதிரி, நம்ம வீட்டில் யாரையோ ஜெயிக்க வச்சா மாதிரி அப்படி ஒரு உணர்வு தருது. அதெல்லாம் சாதாரணமாக எல்லா படங்களையும் நடந்துடாது. அது ரொம்ப கரெக்டாகவும் அழகாகவும் இந்த ஒரு டீம் மெம்பர்ஸ் பண்ணியிருக்காங்க. படத்தோடைய டெக்னிக்கல் டீம் எல்லாருமே எங்கள் படத்துடைய டைலாக் பிரபாகரன் அவர்கள் எழுதியிருக்காரு. முக்கியமாக எனக்கு ஒரு சீன், அந்த டீச்சர்கிட்ட இந்த பையன் வந்து ஒரு கான்வர்சேஷன் பேசுவான். அந்த டீச்சர் தான் முதல் முறையாக அதெல்லாம் பயப்படாதடா சைக்கிளை ஓடுறா அப்படின்றது சொல்லுவார். அந்த அந்த டைலாகாகவே அந்த போர்ஷன்ஸ் பயங்கர ஸ்ட்ராங்காக இருந்தது. நான் இதை எக்ஸ்பிளைன் பண்ண வேணாம்னு நினைக்கிறேன், ஏன்னா அது ஒரு சர்ப்ரைஸாக நீங்கள் அதை பார்க்கும்போது அது உணரணுன்றதுக்காக அந்த டைலாகை மென்ஷன் பண்ணல. ஆனால் இந்த சீக்வன்ஸில் தான் அது நடக்கும். நீங்கள் அதை பாருங்கள், பயங்கர கூஸ் பம்ஸாக இருக்கும். நமக்கு இந்த மாதிரி யாராவது ஒருத்தர் மோட்டிவேட் பண்ணால் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். இல்லை நம்ம லைஃப்பில் யாராவது ஒருத்தர் அப்படி மோட்டிவேட் பண்ணியிருப்பாங்க, அவங்களுடைய முகம் அந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸில் வந்துட்டு போகும். இப்படி படத்தில் நிறைய விஷயங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். ரொம்ப அழகான ரொம்ப சூப்பரான ஒரு படம். தொடர்ந்து மற்ற மொழி படங்கள்லாம் நம்ம சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். பாரு இப்படி பண்ணிட்டாங்க அப்படி பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு நம்ம மொழியிலையும் அப்படி ஒரு படம் வந்திருக்கு. இதை சப்போர்ட் பண்ணி கொண்டாட வேண்டியது நம்ம கடமைன்ற மாதிரி தான் நான் திங்க் பண்ணுறேன். நீங்கள் படம் போய் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக யாரும் மிஸ் பண்ணாதீங்க, தேட்டரில் போய் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பட் இந்த படத்தில் மைனஸே இல்லைனா அப்படியே கண்டிப்பாக மைனஸ் இருக்குது. படத்துடைய ஃபஸ்ட் ஹாஃபை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவில் நமக்கு ஏதோ ஒன்று ஒட்டாத மாதிரி இருந்துச்சு. முக்கியமாக அவங்க சொன்ன காலகட்டம் ஒரு 80ல் நடக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஆனால் அந்த மார்க்கெட் ஏரியாலாம் காட்டும் போது அவங்க வந்து அந்த தார்பாய்க்கு பதிலாக இந்த ஷீட் ஒன்று, இப்போ பிளாஸ்டிக் தார்பாய் வருது, அதை யூஸ் பண்ணியிருந்தாங்க. எனக்கு என்னவோ அந்த பீரியட் போர்ஷன் அப்படின்னு காட்டும் போது கொஞ்சம் ஆர்ட் டிபார்ட்மெண்ட்டில் நிறைய செலவு பண்ணியிருக்கலாமோ. ஏன்னா அவங்க அந்த தத்ரூபமாக அந்த மார்க்கெட்டை கொண்டு வந்திருக்காங்க. அப்படி கொண்டு வந்தவங்களால கண்டிப்பாக இன்னும் கொஞ்சம் நிறைய அமௌண்ட் இருந்திருந்தால் இதை நல்ல பீரியட் படமாகவே காட்டியிருக்கலாம். அந்த இடத்துல கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டாங்களோ அப்படின்ற ஒரு ஃபீல். ஃபஸ்ட்டு படத்தோடைய ஃபஸ்ட் ஹாஃபில் ஒரு கான்ஃப்ளிக்ட் இருக்குது. அது படத்தோடைய செகண்ட் ஹாஃப்லேயும் அந்த கான்ஃப்ளிக்ட் தொடர்ந்து போது ரொம்ப பெரிய கான்ஃப்ளிக்ட் கிடையாது, கண்டிப்பாக நம்ம பார்க்கும்போது புரிஞ்சிக்க முடியாது. சின்ன பசங்களாக பார்க்கும்போது ஒரு பெரிய எமோஷனாக இருக்கும். நம்ம வளர்ந்ததுனால, நம்ம லைஃப்பில் ஏற்கனவே அதை பார்த்து வந்ததுனால சரி இது ஒரு நார்மலான ஒரு விஷயம் தான் அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்குது. அந்த கான்ஃப்ளிக்ட்டை படத்தோடைய ஃபஸ்ட் ஹாஃபாக முடிச்சுட்டு படத்தோடைய செகண்ட் ஹாஃபில் மறுபடியும் அந்த பையன் எங்கெங்கெல்லாம் அது சரி பண்ணுறான்றதை காமிச்சிருந்தாங்கன்னா படத்தோடைய அந்த லென்த் அப்படின்றது, முக்கியமாக படத்தோடைய செகண்ட் ஹாஃப்ன்றது ரொம்ப நேரம் போகிற மாதிரியான ஒரு ஃபீல் இருக்குது. அது குறைஞ்சி ஒரு ப்ராப்பரான ஒரு இன்டர்வல் பிளாக்காகவும் நான் அமைஞ்சிருக்கேன். ஏன்னா இதில் ஒரு இன்டர்வல் பிளாக் பார்க்கும்போது இப்படி ஒரு இன்டர்வல் பிளாக் அப்படின்னு ஒரு ஃபீல் வருது. அண்டு படத்தோடைய ஃபஸ்ட் ஹாஃபை பார்த்து முடிச்சதுக்கப்புறமா எல்லாரும் இந்த படத்தை பற்றி நல்லா பேசிக்கிட்டு இருக்காங்களே, இந்த படம் நமக்கு அப்படி அமையலையே அப்படின்ற ஒரு டவுட்டும் இருக்குது. நான் படத்தோடைய செகண்ட் ஹாஃபில் தான் ஓவரால் கண்டென்ட் கொடுத்துருக்காங்க. அது கண்டிப்பாக ஒரு சர்ப்ரைஸாகவும் ஒரு மேஜிக்காகவும் இருந்தது. பட் படத்தோடைய ஃபஸ்ட் ஹாஃபையும் அதை கொஞ்சம் கரெக்டாக ட்ரீட் பண்ணியிருக்கலாமே, எடிட்டிங்லேயும் கொஞ்சம் இந்த போர்ஷன்லேருந்து ட்ரிம் பண்ணி இங்கே பிளேஸ்மெண்ட் பண்ணி வச்சிருக்கலாமே. ஏன்னா படத்தோடைய லென்த்தாக ஃபஸ்ட் ஹாஃபில் ரொம்ப கடகடன்னு போகிற ஒரு ஃபீல் இருந்துச்சு. அது இல்லாமல் அது போகிற ஃபேஸை ரொம்ப கரெக்டாக பண்ணியிருந்தாங்கன்னா இந்த படத்துக்கு இன்னும் ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக அமைஞ்சிருக்குன்றது தான் என்னுடைய கருத்தாக இருந்தது. இதை தாண்டி நீங்கள் KuranguPedal பார்த்துட்டீங்க இல்லை பார்க்க போகிறீங்கன்னா உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோ. இதே மாதிரி சூப்பரான அடுத்த ரிவ்யூவில் சந்திக்கிறேன். அது டாடா பாபா சொல்லி நான் பிரவீன் கேஎஸ். பாய்.